அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை தன்னை தோண்டுபவரை தாங்கி நிற்கும் இந்நிலம் போல தம்மை இகழ்ந்து அவமதிப்பவரை பொறுத்து வாழ்ந்திடல் தலையாய குணம் ஆகும் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று விரர் செய்யும் தீங்கினை எப்போதும் பொறுத்து கொள்ளல் நன்று அத்தீங்கை மனதிற்கொள்ளாமல் அப்போதே மறந்திடல் அதனினும் நன்று இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை வறுமையிலும் வறுமை என்பது விருந்தினரை போற்றிட இயலா நிலை வலிமையிலும் வலிமை என்பதானது அறிவற்றோர் செய்யும் தீமைகளை பொறுத்திடல் ஆகும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறைவான பெருமைமிகும் குணங்களோடு நிலைத்திருக்க வேண்டுமாயின் பொறுமை எனும் உயர்ந்த பண்பினை போற்றி வாழும் தன்மை எது வேண்டும் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து பிறர் தீமைகளை பொறுக்காமல் தண்டிப்பவரை அறிவார்ந்தவர்கள் மதிப்பதற்கொப்பாகக் கருதமாட்டார் மாறாக அதனை பொறுத்துக் கொள்வாரை பொன்னென மதித்து போற்றுவர் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றுந் துணையும் புகழ் தீங்கு செய்தோரை மன்னிக்கும் தன்மையில்லாது அவரை தண்டிப்பதால் வாய்க்கும் இன்பமானது ஒரு நாள் மட்டுமே அதனை பொறுத்து கொண்டோர்க்கு உலகம் உள்ளளவும் புகழ் நிலைக்கும் தற்பிரர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று பிறரால் இழைக்கப்படும் தீமைகளுக்காக துயருற்று தாமும் அவ்வாறே அறமற்ற செயல்களை திரும்ப செய்யாமல் பொறுமை காத்தல் நல்லது மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் ஆணவத்தால் ஒருவர் நமக்கு தீங்கிழைப்பின் அவரை நம் பொறுமை எனும் சிறந்த பண்பினால் வென்றுவிட வேண்டும் துறந்தாரின் தூய்மை உடையர் நோற்கிருப்பவர் வெறுக்கத்தக்க சொற்களால் தம்மை இகழ்வதை பொறுத்து கொள்பவர்கள் தூய்மை உடையவர் ஆவர் உண்ணாத நோர்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோர்பாரின் பின் உண்ணாது பசி தாங்கும் உறுதி மிக்க பெரியோரைக் காட்டிலும் பிறர் சொல்லும் தீஞ்சொற்களைத் தாங்கி பொறுமை காப்பவர் உயர்ந்தவர் ஆவர்